வணக்கம், நான் மயிலோன். நான் எதிர்பார்த்தது போலவே என்னிடம் கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார்கள். இந்த சைமனை ஏன் நம்புகிறீர்கள், இந்த சீமானை ஏன் நம்புகிறீர்கள், மற்ற அரசுவாதிகளைப் போல இவரும் ஏமாற்றி விட மாட்டார், கொள்கை மாறிவிட மாட்டார் என்று எப்படி நம்புகிறீர்கள், எப்படி நாங்கள் நம்பலாம், நம்பி நம்பி ஏமாந்தது காணாதா எப்படின்னு கேட்க தொடங்கிவிட்டார்கள். சரி, இதில் என்னுடைய எண்ணத்தையும் நான் அதை எப்படி பார்க்குறேன்றதையும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு சாதாரண விஷயந்தான். நீங்கள் சீமானன்னா கட்சி கட்டும் விதத்தை பாருங்கள். இப்போ அதிமுகவை போல ஒரு தனிநபர் கட்சி அல்ல நாம் தமிழர் கட்சி. அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் இல்லாமல் அவருடைய காலம் முடிந்து போனால் அந்த கட்சியின் காலமும் கூடவே முடிந்து போகும். திமுகவில் கருணாநிதி அவர்கள் இல்லாமல் போனால் கட்சி சிதறி சின்னவண்ணமாக போகும். அது தமிழகத்தில் இருப்பவர்களுக்கு மிக நன்றாகவே தெரியும். ஒவ்வொரு கட்சியிலும் ஒரு சிலரை முன்னிறுத்தி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் அவர்களை பார்த்துத்தான் தங்கள் வாக்குகளை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்தவரை இன்னும் எம்ஜிஆருக்கு வாக்களிக்கக்கூடிய, எம்ஜிஆருக்கு தான் நாங்கள் வாக்களிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாக்களிக்கக்கூடிய பாட்டிமார்கள் தாத்தாமார்கள் இன்னும் கிராமங்களில் இருக்கத்தான் செய்கிறார்கள். நண்பர்கள் மூலமாக கிடைத்த தகவல், நான் மதுரையில் வாழும் பொழுது நானும் கிராமங்களில் அவர்களை சந்தித்திருக்கிறேன், அவர்களிடம் பேசியிருக்கிறேன். சரி, அவர்களிலிருந்து seeman எப்படி வேறுபடுகிறார்? அவரும் சீமானை முன்னிறுத்தி தானே பேசுகிறார்கள், சீமானின் பேச்சைத்தானே அனைத்து இடங்களிலும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள், சீமானின் படம் போட்ட போஸ்டர்களையும் பேனர்களையும் தானே வைக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்கலாம். ஆ அது அதிலே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். சீமானன் அவர்கள் கட்சியை கட்டும் பொழுதே இரண்டாம் கட்ட தலைவர்களையும் சேர்த்து கட்டி கொண்டிருக்கிறார். இப்போ தற்பொழுது ஒரு ஒரு பேச்சுக்கு இப்போ seeman அண்ணா அவர்கள் கைது செய்யப்பட்டால் ஏதோ ஒரு விவகாரத்தில் அவரை சிறையில் அடைத்தாலும் கூட கட்சி தொடர்ந்து நடக்கும், கட்சி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் அவரை போலவே பேசக்கூடிய, அவரின் கருத்துக்களை அவரை விடவும் ஆழமாக பதிவு செய்யக்கூடிய இளைஞர்களை அவர் அவர் இரண்டாம் கட்ட தலைவர்களாக வளர்த்து விட்டிருக்கிறார். அதை நீங்கள் தொலைக்காட்சிகளிலும் இதிலையும் இணையதளங்களிலும் நீங்கள் பார்த்திருக்கலாம். அவரை விடவும் அந்த அந்த ஆழ்ந்த கருத்தை கொண்டு சேர்க்கக்கூடியவர்களாக அவருடைய தம்பிகள், அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். சரி, இப்போது இப்போ seeman அண்ணா அவர்கள் மற்றவர்களைப் போலவே இப்போ வைகோ அவர்கள் எல்லாம் ஈழத்தை பற்றி பேசினார், இப்போ அதை பற்றி பேசுவதில்லை, கொள்கையை விடுகிறார், கொள்கையை மாற்றுகிறார், வேறு வேறு கூட்டணியை சேர்கிறார் என்றெல்லாம் இருக்கிறது அல்லவா? இருந்துவிட்டு போகட்டும். சரி, அப்போ இவர் அதை செய்ய மாட்டார் என்பது என்ன நிச்சயம்? சரி, அப்படியெல்லாம் இல்லை. முதல் முதலில் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாங்கள் சீமானை நம்பவில்லை. நாம் தமிழர் கட்சி தோழர்கள் இதற்காக கோவப்பட வேண்டாம், நான் சொல்ல வருவதை விளங்கிக் கொள்ளுங்கள். நான் என்னை பொறுத்தவரை நான் seeman எனும் தனிநபரை நம்பவில்லை. நாம் தமிழர் கட்சியையும் அவர்களின் கொள்கைகளையும் தான் நான் நம்புகிறேன். மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் அடிக்கடி சொல்வாராம், நான் ஈழக்கோரிக்கையை விட்டால் என்னை சுற்றி இருக்கவர்களே என்னை சுட்டு விடலாம், எனக்கு வெடி வைத்து விடலாம் என்று சொல்வாராம். அதுபோலவே seeman அவர்கள் கொள்கையிலிருந்து விலகினால் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய, அவரை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் இயக்க தோழர்கள் seeman அண்ணனையும் ஒதுக்கி வைக்க தயங்க மாட்டார்கள் என்பதே என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதை ஏற்பவர்கள் ஏற்கலாம், ஏற்காமல் விடலாம். ஆனால் என்னை போன்றவர்கள் seeman அண்ணா அவர் கொண்டிருக்கும் கொள்கையிலிருந்து சற்று விலகினாலும் கூட அவரை ஒதுக்கி வைத்துவிட்டு அவரை எதிர்பாராமல் கட்சியை நடத்தக்கூடிய, கட்சியின் கொள்கைகளை இன்னும் ஆழமாக மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய பணிகளை செய்வார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதற்கான இரண்டாம் கட்ட தலைவர்களை seeman அண்ணனே உருவாக்கி வைத்திருக்கிறார். அதை நீங்கள் மேடைதோறும் பார்க்கிறீர்கள், அவர்களின் எதிரொலிப்பை. சரி, seeman அண்ணாவே அடிக்கடி சொல்லியிருப்பார், சரி, நீங்கள் அதை கவனித்திருப்பீர்கள். வைகோ அவர்களை ஒரு கட்டத்தில் பின்பற்றினார், கலைஞர் அவர்களை ஒரு கட்டத்தில் seeman அண்ணா அவர்கள் பின்பற்றினார். அவர்களின் கருத்துக்களை கொண்டே அவரும் இந்த அளவுக்கு உணர்வு பெற்றிருக்கிறார் என்று நான் அதை நம்புகிறேன். ஸோ அவர்கள் இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு தற்போது அவர்கள் கொள்கை மாறி அவர்களின் அரசியல் நலன்களுக்காக, குடும்ப நலன்களுக்காக மாறிவிட்டாலும் கூட அவர்களால் விதைக்கப்பட்ட ஒரு விதை ஒன்று தற்போது வளர்ந்து விருட்சமாக நிற்கிறது. அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கிறீர்கள். அதே போல தற்போது seeman அண்ணா விதைத்து கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான விதைகளில் ஒரு ஆயிரம் விதையேனும் வளர்ந்து ஒரு ஆயிரம் சீமானாக, ஆயிரம் விருட்சமாக வருமானால் அதனுடைய விளைவை எண்ணி கற்பனை செய்து பாருங்கள். அது எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு சீரான மாற்றத்தை தமிழகத்தில் உருவாக்கும் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், நாங்கள் நான் தனிப்பட்ட முறையில் seeman எனும் ஒரு தனிப்பட்ட நபரை நம்பவில்லை. நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளையும் அதை பின்பற்றும் லட்சக்கணக்கான இளைஞர்களையும் தான் நான் தனிப்பட்ட முறையில் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.